وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال رسول الله صلى الله عليه وسلم: من سعادة المسلم المسكن الواسع والجار الصالح والمركب الهنيء، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு வழங்கியுள்ள நியாமத்துகளில் அவனது நற்பாக்கியத்தின் அடையாளங்களாக திகழக்கூடிய சில நியாமத்துகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஹதீஸின் வழியாக நமக்கு சுட்டி காட்டுவார்கள். அதனை நாம் 2 நாட்களுக்கு முன்பு விசாலமான வீடு அமைவது அல்லாஹ் நம்முடைய நற்பாக்கியத்திற்கான அடையாளமாக ஆக்கி தந்துள்ளான் என்று நாம் குறிப்பிட்டோம். அதன் தொடரிலே சாலிஹான நல்லதோர் அண்டை வீட்டார் நமக்கு அமைவதும் அல்லாஹ் நம்முடைய நற்பாக்கியத்தின் அடையாளமாக தந்திருக்கும் நியாமத்தாகும். உலகத்தில் அல்லாஹ் பல்வேறு நியாமத்துகளை தந்திருக்கிறான். ஆனால் அந்த நியாமத்துகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமே அது நற்பாக்கியத்தின் அடையாளம். இப்படி ஒரு பாக்கியம் கிடைப்பது, இப்படி ஒரு நியாமத்து அமைவது அவருடைய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நாடிவிட்டான் என்று நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். அதிலே சாலிஹானதோர் நல்லதோர் அண்டை வீட்டார் அயல்வாசி அமைவது என்பது பெரிய நியாமத்து. இன்னைக்கு நாம் வீடை தேடுகிறோம், ஒரு இடத்தில் நாம் குடிப்போகிறோம் என்று சொன்னால் அந்த இடத்திலே அருகருகே வசிக்கக்கூடிய நபர்களின் குணங்கள் எப்படி, அவர்களின் இபாதத் போன்றவைகள் எப்படி, ஏன் அவர்களின் தீன் எப்படி என்று கூட நாம் ஒரு முறை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். காரணம், எப்படி நம்முடைய நண்பருடைய அந்த குணங்கள் கொள்கைகள் நமக்கு பிரதிபலிக்குமோ அதே போல நம்முடைய அண்டை வீட்டாருடைய குணங்களும் கொள்கைகளும் கூட நம் மீது பிரதிபலிக்கிறது. காரணம், தோழமை என்று நாம் சொல்வோம். நமக்கு அருகில் வசிப்பதே அதனுடைய ரியாக்ஷனுக்கு அடையாளம். சஹாபாக்கள் எப்படியோ வாழ்ந்தவர்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை கிடைத்ததும் பெருமானாருக்கு அருகில் இருக்கக்கூடிய, பின்னால் நின்று தொழக்கூடிய, உடன் அமர்ந்து சாப்பிடக்கூடிய பல்வேறு பாக்கியங்கள் கிடைத்ததும் அவர்களின் வாழ்க்கையே ரொம்ப அற்புதமாக மாறியதா இல்லையா? அதுபோலத்தான் நம்முடைய அண்டை வீட்டார் என்ன கொள்கை என்ன குணங்களில் இருக்கிறாரோ அது நமக்கும் அது பிரதிபலிக்கும். அதை நாம் நேரடியாக பார்க்கத்தான் செய்கிறோம். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் உலகமாக ஆயிட்டதுனால எல்லோருமே அந்த மென்டாலிட்டிக்கு நாம் போயிட்டோம். தெருக்களில் வசித்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டுகளில் வசித்தாலும் சரி, நம்முடைய சிந்தனை எல்லாம் நாம நம்மை மட்டும் பார்த்து கொள்வோம், அண்டை வீட்டாரை பற்றியான சிந்தனை நமக்கு வேண்டாம் என்கிற ஒரு குறுகிய சிந்தனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்து அடிக்கடி சொல்லிட்டு போன செய்திகளில் ஒன்று அண்டை வீட்டாரை கவனிக்க வேண்டும் என்று. ஜிப்ரீல் மேலிருந்து என்னிடத்தில் வந்து பல முறை சொல்லிட்டு போன ஒரு செய்தி என்னவென்றால் அண்டை வீட்டாரை கவனிக்க வேண்டும் என்று. மாசால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜார். ஜிப்ரீல் எங்களுக்கு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு அண்டை வீட்டாரை பற்றி அடிக்கடி சொல்லிக்கொண்டே அடிக்கடி அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். ஹத்தா லனன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு கட்டத்தில் நான் இப்படி கூட எண்ணிவிட்டேன், ஒருவேளை நம்முடைய சொத்திலே அவர்களுக்கும் பங்கு உண்டு என்று சொல்லிவிடுவார்களோ என்று நான் யோசிக்கிற அளவுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அறிவுரை இருந்தது என்று நமக்கு ஹதீஸிலே சொல்வார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அறிவுரை என்பது அவர்களுடைய சொந்த அறிவுரை அல்ல, அல்லாஹ் சொல்லி அனுப்பிய அறிவுரைகள். அப்போ வானிலிருந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பூமிக்கு சொல்லி அனுப்பிய அறிவுரைகளில் மிக பிரதானமான முக்கியமான அறிவுரை அண்டை வீட்டார்களுடைய ஹக்குகளை நிறைவேற்றுவது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் நமக்கு ஒரு சாலிகான அண்டை வீட்டார் அமைவது ஒரு பெரிய பாக்கியம். இப்போ நம்ம அப்படி ஒரு இடத்துல வீடு கட்டணும், வீடு தேடணும் என்பது நமக்கு ஒரு சிந்தனை, ஒரு நமக்கு அழகான ஒரு யோசனை. காரணம், எல்லாமே நமக்கென்று அல்லாஹ் ஒரு தக்தீரை எழுதியிருந்தாலும் நம்முடைய அண்டை வீட்டாரை நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம், பழகுகிறோம். அந்த பழக்கமெல்லாம் நமக்குள் வரத்தான் செய்யும். ஒண்ணுமில்லை, நாம் ஒரு இடத்துல வசிக்கிறோம், அந்த இடத்தை சுற்றி உண்டான ஒரு பகுதிகளில் தீன் அல்லாத ஒரு மாஹவுல் இருக்குமே ஆனால், தீன் அல்லாத ஒரு மாஹவுல் ஒரு சூழல் இருக்குமே ஆனால், நம்மிடத்திலேயும் அந்த தீன் அல்லாத ஒரு நிலை கொஞ்சம் கொஞ்சமாக வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஒரு அக்ரஹாரத்தில் ஒருவர் வசிக்கிறார் என்றால் அவரை அறியாமல் அந்த அங்கே ஒலிக்கக்கூடிய சுப்பிரபாதம் உட்பட சில வார்த்தைகள் எல்லாம் அவரையே அறியாமல் மனப்பாடமாகுதா இல்லையா?
கொடுங்க. ஒரு பள்ளிவாசல் தெருவிலே வசிக்கக்கூடிய ஒரு ஹிந்து சகோதரருக்கு அவரையே அறியாமல் பாங்கினுடைய வார்த்தைகள் மனனமாகி விடுகிறது. இஸ்லாமிய பாடல்களோ கீதங்களோ அது மைக்கிலே ஒலிபெருக்கியிலே படிக்கப்படும் போது அவருக்கு அது மனப்பாடமாகிவிடுகிறது. என்ன காரணம்? அவர் நம்முடைய மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல, நாமும் அவர்களுடைய மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இருவருக்கும் வெவ்வேறு மதம். ஆனாலும் அருகில் வசிக்கிற அந்த ஒரு தன்மையை கொண்டு, அந்த ஒரு ரியாக்ஷனை கொண்டு, பிரதிபலிப்பை கொண்டு நமக்கு எப்படி அவைகள் மனப்பாடமோ, அவர்களுக்கு எப்படி அந்த பாங்கின் ஓசைகள் வார்த்தைகள் மனப்பாடமோ அதுபோலத்தான். அப்போ அண்டை வீட்டார் என்பவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குது. முஹத்திசீன்களிலே, ஹதீஸ் கலை நிபுணர்களிலே அபு ஹம்சா என்கிற ஒரு மனிதர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். மிகச்சிறந்த மனிதர். அவருடைய பட்டப்பெயரிலே ஒன்று சுக்குரி என்று ஒரு பட்டப்பெயர், அபு ஹம்சா அஸ் சுக்குரி. சுக்குரினா என்ன? போதை உடையவர் என்று பொருள். தவறாக வழங்கிக் கொள்ளக்கூடாது. அவருடைய பேச்சிலே ஒரு தனிப்பெரும் வசீகரமும் ஈர்ப்பும் இருக்கும். அப்படி போதைக்குட்பட்ட நபர்களை போல அந்த அபு ஹம்சா ரஹிமஹுல்லாவுடைய பேச்சிலே அந்த மஹல்லா, அந்த ஊர் அப்படியே மயங்கி இருந்தார்கள். ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு குடும்ப தேவை ஏற்பட்டது. என்ன செஞ்சாங்க? இப்ப நம்ம இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து தான் வசிக்கக்கூடிய வீட்டை விற்பதற்கான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். பெரிய வீட்டில் வசிக்கிறோம், இதை விற்று ஒரு சிறிய வீடாக வாங்கி கொண்டு மீதி பணத்தை கூட நம்முடைய தேவை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு நபரை பார்த்து கிரயமெல்லாம் பேசியாச்சு. இந்த வீட்டை விற்பதற்கான எவ்வளவு கிரயம், எவ்வளவு காசு, அதெல்லாம் பேசியாச்சு. இவர் வீட்டை விற்கப் போகிறார், வேறிடத்தில் வீடு வாங்கி வசிக்கப் போகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய தெருவில் உண்டான அக்கம் பக்கத்து வீட்டார் எல்லோருமே புறப்பட்டு வந்து, ஏன்னா எல்லாருமே அபு ஹம்சா ரஹிமஹுல்லாவுடைய பேச்சிலே அப்படியே கட்டுண்டு கிடக்கிறார்கள். எல்லோரும் புறப்பட்டு வந்து, உங்களுடைய தேவை என்ன, எதனால நீங்க வீட்டை விற்கிறீங்க? இல்லை, குடும்பத்தில் ஒரு தேவை இருக்கு, நீங்க வீட்டை விற்க வேண்டாம், இந்த இடத்தை விட்டு நீங்க போக வேண்டாம். காரணம், எங்களுக்கு நீங்கள் கிடைத்திருப்பது பெரிய பாக்கியம். எங்களுக்கு நீங்கள் அண்டை வீட்டாக கிடைத்திருப்பது அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச பெரிய பாக்கியம். நீங்க போக வேண்டாம், உங்களுடைய தேவையினுடைய பணம் என்னவோ அதை நாங்கள் தருகிறோம் என்று ஊர் மக்களே, அந்த மஹல்லாவுடைய மக்களை திரண்டு வந்து சொன்னார்கள் என்று கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். இது நமக்கு எதை உணர்த்துதுன்னா, அவர்கள் அந்த அண்டை வீட்டாருடைய அந்த ஹக்கை நிறைவேற்றினார்கள் என்பதை தாண்டி அந்த நல்லடியாருடைய சொர்பத்தில் அந்த மக்கள் நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். இப்ப நாம நம்முடைய அண்டை வீட்டாருடைய குணங்கள், கொள்கைகள், இபாதத்துகள் நம்மளை பிரதிபலிக்கும் என்று சொல்லும் போது நாமும் நல்ல விஷயங்களை வெளிப்படுத்த வேண்டும். அது ஒரு பாக்கியம், அது ஒரு சஆதத்து.
இப்ப அண்டை வீட்டாருடைய ஹக்குகளை நாமளும் அப்படித்தான் நிறைவேற்றி வரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய அண்டை வீட்டாரிலே ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்த மனிதர் வாழ்ந்தால் அவருக்கும் நம்மாலான ஒரு ஹக்கு இருக்கிறது. நம்முடைய அண்டை அருகிலே முஸ்லிமான சகோதரர் வாழ்ந்தால் அவருக்கும் ரெண்டு விதமான ஹக்கு இருக்கிறது. நமக்கு அருகிலே நம்முடைய உறவினரான முஸ்லிமான மனிதர் வாழ்ந்தால் அவருக்கு மூன்று ஹக்கு இருக்கிறது. காரணம், நம் உறவினர் இஸ்லாமிய சகோதரர் அருகிலே வசிப்பவர். அப்ப அருகிலே வசிப்பது என்பதும் ஒரு தனி ஒரு கண்டென்ட்டாக ஒரு பாயிண்டாக பார்க்கப்படுதுன்னு சொன்னா நாம யோசிக்கணும். அல்லாஹ் நமக்கு நல்ல சாலிகான அண்டை வீட்டார்களை அமைத்து தருவது என்பது அவன் செஞ்ச பாக்கியம். நாமும் அதிலே மிக கவனமாக, அதாவது அவங்க நல்லவங்களா இருக்கிறாங்க என்று பார்ப்பதை விட நாம் நம்மை நல்லவர்களாக ஆக்கி கொண்டோம் என்றால் நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய குணங்கள், நம்முடைய இனிமையான பேச்சுகள் அவர்கள் மீது அது பிரதிபலிக்கும். ஒருவேளை நம்மை விட அவர்கள் சற்று குறைவான தீனுள்ள நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிறைவான தீன் வர்றதுக்கு நாம் வாய்ப்பாக அமையும். அல்லது அவர்களை விட நாம் கொஞ்சம் குறைவான தீன் உள்ள நபர்களாக இருந்தால் அவர்களுடைய பரக்கத்தை கூட நம்முடைய தீன் நிறைவாக அமைவதற்கு வாய்ப்பாக அமையும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சாலிகான அண்டை வீட்டார்களை நமக்கு கொடுத்து நாம் அடுத்தவர்களுக்கு சாலியான அண்டை வீட்டாராக வசித்து சாலிஹீன்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.